இந்த வெள்ளத்துக்கு தான் நாலாயிரம் கோடி ரூபாய் நாலாயிரம் கோடி ரூபாய் இதுக்கு தான் செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் கரூருக்கு போகிறார். அந்த நிகழ்ச்சிக்கு அவர் பன்னிரெண்டு மணிக்கு வருவதாக இருந்தது. ஆனால் வந்து சேரும்போது இரவு ஏழு மணி ஆகிவிட்டது. அவர் வந்த உடனே என்ன பண்ணார்னா, மைக் எடுத்துட்டு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு ஒரு பாட்டு படித்தார். பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல எல்லாருக்கும், யாருக்கும் தெரியாதா? பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டில். அவர் மட்டும் கரெக்டாக சொல்றார். அவர் அந்த டாஸ்மாக்கில் ப பகலில் பத்து ரூபாயும் ராத்திரி இருபது ரூபாயும் கமிஷன் வாங்குறான். அதை சொல்றதுக்காக வேண்டி அவர் பாட்டு படிச்சுட்டு இருந்தார். உடனே கரண்ட் ஆஃப் ஆகுது. கரண்ட் ஆஃப் ஆகுது. அவர் மேலே செருப்பை வீசுறாங்க. கரண்ட் ஆஃப் ஆகுது. போலீஸ் லத்தி சார்ஜ் பண்றாங்க. லத்தி சார்ஜ் பண்ணல, ஏற்கனவே கூட்ட நெரிசல்ல தள்ளுமுள்ளாகி மூணு வயது குழந்தை, பத்து வயது குழந்தை பெற்ற தாயினுடைய கண் முன்னாலேயே நசுங்கி எல்லோரும் மிதித்து அது சாகுடைய காட்சியை பார்க்கக்கூடிய கொடூரமான ஒரு சம்பவம் அன்றைக்கு கரூரிலே அரங்கியது. கேட்ட இடத்துல பெர்மிஷன் கொடுக்கல. இவங்க எப்பொழுதுமே திமுக இப்ப நம்ம ஒரு பெர்மிஷன் ஒரு இடம் கேட்டானா தரமாட்டாங்க, கொடி கட்ட விட மாட்டாங்க. ஆனா நீ பாஸ்கர் நேற்று போராடி கொடி கட்டி போடு எல்லாம் போடலாம் வச்சிருக்கிறான். ஆனா இன்னைக்கு கரூரில் அவங்க கேட்ட இடம் அந்த ரவுண்டாவனால கொடுத்துருந்தாங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்க மாட்டாங்க. நாற்பத்தி ஓரு இறந்து போன மிக துயரமான சம்பவம். இந்த ஆட்சி தவிர வேற எந்த ஆட்சியும் நடந்திருக்காது. சாக்கடையிலே விழுந்து ஒருவர் மேலே விழுந்து இறந்து போன சம்பவம். சம்பவம் நடந்த ஐந்து ஒரு பத்து நிமிடத்துக்குள்ள முதலமைச்சர் சென்னையிலிருந்து இங்க புறப்படுறார் கரூர். எப்படி செய்தி வந்ததுன்னு தெரியல, ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தாங்களோ என்னவோ தெரியல. பத்து நிமிஷத்துல புறப்பட்டு போய் நாற்பத்தி ஒரு பாடியும் விடியற்கால நாலு மணிக்குள்ள அப்படியே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி, இரவு எந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்க. ஆனா யாரை காப்பாற்றுவதற்காக அப்படின்னா, யாரை காப்பாற்றுவதற்கு? செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்கா? இதுக்கெல்லாம் காரணம் முழுக்க முழுக்க நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனதற்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நான் பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன். அதற்கு உடனே சிபிசிஐடி விசாரணை போட்டார் ஒரு ஒரு நம்பர் கமிஷன். அவர் ஏற்கனவே திமுகவை சேர்ந்தவர் தான். யாரை யாரை நீதிபதியாக போடுறாங்களோ அவங்க வந்து திமுகவை சேர்ந்தவர்களே போட்டாங்க. ஒரு நபர் கமிஷன் அறிவிச்சாங்க. ஆனால் அதையும் எதிர்த்து இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, உடனடியாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் சொல்லி அதை சொன்னோன்னா அதையும் எதிர்த்து போனாங்க. என்னென்ன தீர்ப்பு வருதோ அதையும் எல்லாம் எதிர்த்து போக வேண்டிய ஒரு வேலை.
ஜிஎஸ்டி வந்தது, உடனே சுப்ரீம் கோர்ட் எடுத்து போனாங்க. நீட்டு கொண்டு வர முடியாதுன்னு தெரியும், அதையும் எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. நீட்டு கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான். எவ்வளவு பெரிய ஒரு போலித்தனமான ஒரு ஆட்சி பாருங்க. அவங்க ஆட்சியிலே கொண்டு வந்துட்டு நீட்டை நாங்கள் திருப்பி எடுத்து விடுவோம்னு சொன்னா எவ்வளவு ஒரு மோசமான ஒரு உதாரணம் அது. கள்ளக்குறிச்சியில் நாற்பத்தி ஓரு இறந்து போனாங்க. ரோட்டில் அல்லது யாராவது ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க, இல்லை மூணு லட்ச ரூபா கொடுப்பாங்க. விவசாயி கரண்ட்ல அடிபட்டு இறந்து போனால், விவசாயி இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மேல முதலமைச்சர் நிவாரண நிதி கிடையாது. ஆனா கள்ள சாராயம் குடிச்சு இறந்து போனா பத்து லட்சம் ரூபா கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில திமுகவினர் கள்ள சாராயம் காய்ச்சி அறுபத்தைந்து பேர் இறந்து போனாங்க. ஆனா அங்க முதலமைச்சர் போகல. கரூருக்கு போன முதலமைச்சர் கள்ளக்குறிச்சி போகல. ஏன்னா கள்ள சாராயம் குடிச்சு இறந்தாங்களாம். கள்ள சாராயம் குடிச்சு இறந்து போனா பத்து லட்சம் ரூபா கொடுப்பாங்களாம். ஆக்சிடென்ட்ல இறந்து போனா ரெண்டு லட்சம் ரூபா தான் கொடுத்தாங்க. இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி மட்டும் இல்லை.